பாதிக்கப்பட்டுள்ள சூழ்நிலை திருவோணம் வட்டாரத்தில் சுமார் ஏழாயிரம் ஏக்கரில் நெற்பயிர்கள் சாகுபடி செய்திருந்ததில் இதில் சுமார் ஆயிரம் ஏக்கர் அளவிற்கு நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி பாதிக்கப்பட்டுள்ளன. அதே போல இங்கு ஆயிரம் ஹெக்டேர் அளவிற்கு கடலை சாகுபடி செய்யப்பட்டிருந்தது. இந்த கடலை சாகுபடி செய்ததில் பார்த்தீங்கன்னா சுமார் நானூறு நானூறு ஹெக்டேரில் சுமார் நூறு ஹெக்டேர் அளவிற்கு கடலைகள் முழுமையாக வேர் அழுகி பாதிக்கப்பட்ட சூழ்நிலைக்கு நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த வயல்லையே அந்த வயலோட உரிமையாளர் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்போம். அம்மா, நீங்க எவ்வளவு ஏக்கர்ல கடலை பண்ணீங்க, உங்க பயிர் எப்படி இருக்கு, என்ன அதுன்னு சொல்லுங்க.
சார் வணக்கம் சார். ஒரு மூணு நாலு ஏக்கர் கடலை போட்டேன் சார். கடனை உடனே வாங்கி போட்டேன் சார். மானம் மழை பெஞ்சு ஒன்றுமே பண்ண முடியலை. ஒரு வாரமாக மழை பெய்யுது சார். ஏதாவது எனக்கு அரசாங்கம் பார்த்து எனக்கு நிவாரணம் உதவி பண்ணணும் சார்.
நீங்க எந்த பகுதியை சேர்ந்தவங்க, நீங்க எவ்வளவு ஏக்கர் கடலை போட்டீங்க, உங்க கடலை எப்படி இருக்கு,
ஒன்றரை ஏக்கர் சார் கடல. ஒன்றரை ஏக்கரும் அழிஞ்சே போயிடுச்சு. எல்லாம் எல்லாம் பாதிப்பு மேலே தான் இருக்குது. ம்
எ- எதால பாதிச்சிச்சு, என்ன என்ன எப்படி கடலை போட்டீங்க?
ம மழைனால தான் சார் பாதிச்சு. இது வரையும் தண்ணி இந்த வயலுக்குள்ளேயே இருக்குது.